நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வந்ததில் வந்து முக்கியமாக பார்த்தா இப்போ shipyardல வந்து நிறையா ஃப்ரெஷ்ஷாக வந்து நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அப்படி வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 3 மாதத்துலேயே வந்து அவங்க ஏதோ வாழ்க்கையே ஒரு இழந்த ஒரு விரக்தியில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு மெசேஜ் தான் இது. கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் அந்த shipyardல வந்து என்னென்ன கோர்ஸ் பண்ணால் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்துட்டு இப்போ shipyardல வந்து படித்தவங்களாம் வந்திருக்காங்க. படிச்சுட்டு நம்ம வந்து எதிர்பார்த்த வேலை ஒன்று, இங்கே இருக்கிற வேலை ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி வந்து shipyardல நல்லபடியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு பொசிஷனில் மாறி இருப்பீங்க. அவங்க இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸ் பண்ணால் நீங்கள் வந்து இந்த லெவலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய இளைஞர் படிச்சிருக்காங்க, ஒரு வழி காட்டுங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து இறங்குனாங்க. வரும்போது செம்ம ஹாப்பி, ஏதோ உலகத்தில் பெருசாக நம்ம சாதிக்க போகிறோம் வைக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு பிறகு இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. அது எப்படி உங்களுக்கு தெரியும்னா, ஒரு சில சகோதரர்கள் வந்து என்கிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. ஒரு சில சகோதரர்கள் முகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சேன். முகத்தை பார்க்கும்போது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லாதீங்க. 3 மாதம் ஆச்சுங்க வந்து சேவ் பண்ணல, முடி வெட்டல, அப்படியே வந்து ஒரு பித்தன் மாரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. கேட்டால் வந்து நான் எதிர்பார்த்தது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்று அப்படின்னு. ஏன்னா ஊர்லாம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வச்ச காசை செலவு பண்ண சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. இங்கே வந்து கொஞ்சம் ஹார்டாக ஒர்க் பண்ணும்போது இந்த சூழ்நிலைக்கு வந்து அவங்களால சமாளிக்க முடியல அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில இடத்துங்கள வந்து மாற்றங்கள் ஏற்பட தான் செய்யும். ஒரு சில இடத்துல வந்து நமக்கு வந்து சந்தோஷமாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். எல்லா இடத்தும் நம்ம ஒரே மாதிரியே எடுத்துகிட்டு போகணும். இப்போ வந்து நீங்கள் shipyardல ஒர்க் பண்ணுறதால இந்த விஷயத்தை உங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் shipyardல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு கல்லோ ஒரு இரும்போ அந்த கடலில் தான் நின்றுட்டு இருப்பீங்க. அந்த தண்ணியை தூக்கி போடும்போது அந்த என்ன பண்ணோம், அந்த தண்ணியில் வந்து அந்த கல் ஈஸியாக முழுகிரும். அதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற கப்பல் வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரம் டன் வெயிட். ஸோ அந்த டன் வெயிட் உள்ள கப்பல் வந்து தண்ணியில் மிதக்குது அப்படிங்கும்போது அதுக்கான டிசைனு, அதுக்கான எஃபெக்ட்டு எல்லாம் எடுத்து தான் அதுமாரி நிற்கிது. அதுமாரி தான் நம்ம வாழ்க்கையிலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கஷ்டங்கள் வரும். என்றைக்கும் கஷ்டப்படாமல் ஒரு வெற்றி வந்து நம்ம ஈஸியாக அடைஞ்சிட முடியாது. நிறைய கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டத்தை நீங்கள் வந்துட்டு கல் மாரி நினச்சி தண்ணியில் முழுகிறதும் இல்லை, கப்பலாக நினச்சி நீங்கள் வந்து கரையில் சேர்ந்து பெருசாக ஒரு ஷோ பண்ணுறதும் வாழ்க்கையில் பெருசாக அச்சீவ்மெண்ட் பண்ணுறதும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அப்போ வந்து கேட்டால் ஒரு இளைஞர் சொன்னாங்க, எங்கண்ணா நான் ஊரில் படிச்சுட்டு ஜாபு ஊரில் தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஸோ அங்கே ஜாபு தேடுறதுல வரப்போகிற சொந்தக்காரங்களாம் என்ன வேலைக்கு போலியா, எப்படி பொண்ணு தர்றது, எப்படி கல்யாணம் பண்ணுறது, அது உன்னை நம்பி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சும்மா குத்தி காட்டிக்கிட்டே இருந்தாங்கண்ணா. அதனால தான் வந்தேன். இப்போ திரும்ப நான் இது இந்த ஃபீல்டு நமக்கு செட் ஆகல, ஊருக்கு போனால் பார்த்தா திரும்ப நம்ம கொலை பண்ணிடுவாங்களோ, எங்கள் அப்பா அம்மா எது சொல்கிறாங்களோ இல்லை, அந்த சொந்தக்காரங்க வந்துட்டு என்னை வந்து பயங்கரமாக அந்த வார்த்தைகளாலே துன்புறுத்துவாங்க, அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் சொன்னார். அந்த சகோதரருக்கு நான் சொல்கிறேன், இல்லை இதுமாரி நிறைய சொந்தக்காரங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு தான் இதை சேர்த்து சொல்கிறேன். சொந்தக்காரன் வந்துட்டு அவன் சொல்கிறத மட்டும்தான் செய்வான். நீ நல்லா வாழ்ந்தாலும் என்னடா இதை பண்ணுறான், ஏதோ ஒரு குறையை கண்டுபிடிச்சி அவனுக்கு பேசுறதுக்கு கண்டென்ட்டு கிடையாது. உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று பேசணும். உங்கள்கிட்ட இந்த உலகத்தில் வந்து பெத்த தாய் தந்தை, நீ கல்யாணம் பண்ணியிருந்தா உன் மனைவி, இவங்களை தவிர உன்னை வந்து யாருமே வந்து மோட்டிவேஷன் பண்ணி நீ பண்ணுற விஷயம் நல்ல விஷயம் பண்ணு அப்படின்னு சொல்லி யாரும் வந்து க்ரியேட்டிவிட்டியாக சொல்ல மாட்டாங்க. நீ எங்கடா முன்னேறிடுவ வச்சிருவேன்னு சொல்லிட்டு உன்னை எந்தெந்த இடத்த வந்து உன்னை டீமோட்டிவேஷன் பண்ணணுமோ அதுமாரி தான் வந்து உன்னை தவறதாக உன்னை வந்து வளர விடாமல் வந்து உன் தலையை தட்டுற மாதிரி உன்னை வந்து ஒரு நெகட்டிவ் மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாங்க தவிர அந்த பாசிட்டிவான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அப்படி பாசிட்டிவான விஷயம் இந்த சொந்தக்காரங்க எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த செத்துட்டு அந்த நம்ம பணத்தை நம்ம இறந்த உடலை போய் இப்போ அந்த பூமியில் வைக்கும்போது அப்படி வாழ்ந்தாண்டா இப்படி வாழ்ந்தாண்டா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து உயிரோடு இருக்கும்போது அவன் அப்படி இருந்தான் இப்படி இருந்தான் நல்லது பண்ணுறான் போகிறான் வரான்னு அவனும் சொல்ல மாட்டான். ஒரு வேளை அப்படி சொல்லியிருந்தா கூட இன்னும் கூட 5-6 வருஷம் அவன் சேர்ந்து வாழ்ந்திருப்பான். அதான் சொந்தக்காரன். இப்போ வந்து ஒரு பையன் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறான், சின்ன வயசு, இல்லை ஒரு பிறந்த குழந்தைய எடுத்துங்க. அந்த குழந்தைய பார்க்க வராங்கன்னா என்ன சொல்லுவாங்க, முடி இல்லை மூக்கு மண்டையாக இருக்குது அப்படின்னு அங்கே குறை சொல்லுவாங்க சொந்தக்காரங்க. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற தாய் தந்தை வந்து நம்ம குழந்தை நமக்கு தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு அதை பொண்ணு பொண்ணாக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வர போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தா நடக்கும்போது என்ன சொல்லுவாங்க, என்ன இப்படி என் புள்ள 8 மாதம் நடந்துச்சு, ஒரு வருஷம் நடந்துச்சு, உன் புள்ள 1.5 வருஷம் நடக்கலையா அப்படிம்பாங்க. அது முடிஞ்சிச்சா பேசும்போது என்ன உன் புள்ள திக்கி பேசுதா அப்படிம்பாங்க. அந்த பல்லு முளையும் போது என்ன சந்து பல்லா முளையுது இந்த பல்லா முளையுது அப்படிம்பாங்க. அது முடிஞ்சிட்டு ஒரு ஸ்கூல் சேர்க்கும்போது என் புள்ள அந்த ஸ்கூலில் படிக்குது, உன் புள்ள இந்த ஸ்கூலில் சேர்க்குறியா அப்படின்னு குறை சொல்லுவாங்க. அப்புறம் படிச்சுட்டு இருக்கும்போது மார்க்கு, என் புள்ள அந்த மார்க் எடுக்குது, உன் புள்ள இந்த மார்க் எடுக்குது, அதில் கம்பேரிசன் பண்ணி சொல்லுவாங்க. அது முடிஞ்ச பிறகு என் புள்ள அந்த அங்கே போகுது வருது, என் புள்ள வீட்டில் வச்சுட்டு இருக்கேன், உன் புள்ள என்ன அங்கே போய் கிரிக்கெட் விளையாடுது இங்கே போகுது வருது, ஏதோ ஒரு குறைய இதுமாரி வந்து அப்புறம் காலேஜ் படிக்கும்போது என் புள்ள அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துச்சு, உன் புள்ள இதான் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வேலை வந்து என் புள்ள கேம்பஸ் இன்டர்வியூலேயே போயிடுச்சு, உன் புள்ள நான் போகலையா வரலையா அப்படிமா. எல்லாருக்கும் ஒரு சூழ்நிலை வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரே மாதிரியே இருக்காது. அவங்க டிசைன் வந்து அவங்க லக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே. ஒரு சிலவங்க வந்து ஸ்ட்ரகிளிங் பட்டு தான் வருவாங்க. ஸோ அப்படிங்கும்போது அந்த கஷ்ட காலங்களை கடந்த வாரம் வந்து பார்த்தா அவன் லைஃப் ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்றைக்கி 1000 விமர்சனங்களை தாங்கினாலும் அது நாளைக்கு வந்து உங்களுக்கு பெரிய ஒரு இதாக வரும். ஸோ அதை விட்டுட்டு விமர்சனமே தாங்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னா நம்ம தமிழ்நாட்டாண்ட கலைஞராக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி தான், இல்லை வந்துட்டு புரட்சி கலைஞர் எம்ஜிஆராக இருந்தாலும் சரி தான், இவங்கெல்லாம் பல விமர்சனங்களை பட்டு நம்ம நாட்டையே மக்களையே ஆண்டுட்டு போயிருக்காங்க. எம்ஜிஆர் முதல் முறையாக சினிமாவுக்கு வாய்ப்பு போகும்போது அவருக்கு அந்த தாவாங்கட்டில் வந்து ஒரு பள்ளம் இருந்திருக்கு. இது என்னடா இந்த பள்ளம் இருக்குது, இவனை வச்சு எப்படி ராஜா வேஷம் கொடுக்குறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கலைஞர் கருணாநிதி அவங்களாம் நம்ம டூ க்ளோஸ் முன்னே அரசியல் வராத முன்னே அவர் சொல்கிற அங்கே வந்து ஒரு தாடி வச்சுன்னா சரியாயிருங்க அப்படிங்கும்போது அப்படி நடித்து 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 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கர்ண என்ன சொல்கிறது, கர்ணபிரபு அப்படின்னு சினிமா கர்ணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்துகிட்டு போனார். தமிழ்நாட்டை வந்து ஆண்டுட்டும் போனார். ஸோ நான் வந்து எம்ஜிஆரை பற்றி பேசுறதால ஏடிஎம்கே காரன் சொல்லாங்க. கண்டிப்பாக நான் ஏடிஎம்கே காரன் கிடையாது. கலைஞரை பற்றி பேசுறதால டிஎம்கே காரன் நினைக்கிறேன், டிஎம்கே காரன். இது அரசியல் கிடையாதுங்க, ஒரு இதுதான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே வந்து இன்றைய ஜெனரேஷன் வந்து பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீன் பிளேயில் பார்க்குறதுக்கும் டைரெக்டாக பார்க்குறதுக்கும் அவர் வேறு. அவர் வயசில் உள்ளவங்களாம் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஏன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்கிறக்கூடியவர் அந்த அப்பா கேரக்டர், அந்த கேரக்டர், இந்த கேரக்டர்னு வந்துட்டு போயிட்டார். ஆனால் இன்னமும் வந்து பிகினிங் ஸ்டேஜில் வில்லனாகவும் சில குண நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஹீரோ மட்டும்தான். இவர் வந்தாவே வந்து கோடிக்கணக்கில் தான் வந்து கலெக்ஷன் ஆகுது. அப்படி அவர் வந்து பல விமர்சனங்களை சந்தித்தவர். அதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து கட்சி தொடங்குகிற தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர் வந்து இந்த மூஞ்சி என்ன வடிகிற மூஞ்சி, அப்படி இப்படி, இது என்ன டான்ஸ், இது என்ன வாய்ஸ், அப்படி இப்படின்னு 1000 விமர்சனங்களை தாண்டி வந்தார். இன்றைக்கி ஒரு கட்சி ஆரம்பித்து அதுக்கான உறுப்பினர்களை சேர்த்து அதில் வந்துட்டு ஒரு அரசியல் வந்து நல்ல சினிமாவில் வெற்றி பெற்ற மாரி விமர்சனங்களை தாங்கி அரசியலை வந்து வெற்றி பெறுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது வருங்காலங்களை சொல்லலாம். தனுஷ் அதுமாரி. ஸோ இதுமாரி வந்துட்டு எல்லாமே வந்து விமர்சனங்களை தாண்டி தான் வந்திருக்காங்க. யாரும் விமர்சனங்கள் இல்லாமல் வந்ததே கிடையாது. அப்போ நம்மளை மட்டும் யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க, வைக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறது தவறு. 1000 பேர் 1000 விமர்சனம் பண்ண, அவன் வந்து உன்னை சாவுன்னு சொல்கிறான், நீ போய் செத்துருவியா அப்படிலாம் கிடையாது. என்னைக்கு வந்து அவன் வந்து ஒரு வார்த்தை முன்னேறினாலும் வந்து உன்னை தடுப்பான், வீய போனாலும் தடுப்பான். சொந்தக்காரங்க விஷயம் நல்லா வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழிகளே இருக்குது சொந்தக்காரங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் நீ வந்து இது பண்ணாத. உங்கள் அப்பா அம்மா கிட்ட, ஏம்மா ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன், நான் ஒரு ஜாபுக்கு போகிறேன், ஏம்மா எனக்கு ஜாபு கிடைக்கலம்மா, இதுவே நான் தேடிக்கிட்டு வச்சுருக்கேன், எனக்கு கொஞ்சம் எவ்வளோ நாள் ஒரு 20 வருஷம் டைம் கொடுத்தீங்க, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அதை விட்டுட்டு அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் அவனுக்கு பயந்து இல்லை நீ வந்தனா காலத்துக்கு நீ சாவுற வரைக்கும் பயந்து பயந்து தான் ஓடிட்டு இருக்கணும். உன்னால் அவன் வாழ்க்கை வந்து வாழ முடியாது. அப்போ நீ ஜெயிக்கவும் முடியாது. அடுத்த பேச்சுக்கு நீ என்னைக்கு உயிர் கொடுக்குறியோ அன்னைக்கு நீ தோற்றுருவ. ஸோ அதனால் வந்துட்டு உனக்கு என்ன முடியுமோ அதை பண்ணு. இப்போ இந்த சிபிஆரில் வந்துட்டு அவன் சொன்னான் இவன் சொன்னான், உங்களால் இங்கே சர்வே பண்ண முடிஞ்சால் இங்கே சர்வே பண்ணுங்கள், இல்லையா கிளம்பி டிக்கெட் போட்டு ஊருக்கு போங்க. உங்களால் முடியாது ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு வேறு வழி எங்கே காத்துட்ருக்கு. அதை விட்டுட்டு இங்கேயே கிடந்து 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 உங்கள் உடலும் கெட்டுரும், உங்கள் மனசும் கெட்டுரும், அப்புறம் உங்கள் ஃப்யூச்சரே கெட்டுரும். ஏன்னா சின்ன பசங்க நீங்கள் எல்லாம். ஸோ முடிஞ்சால் இங்கே சர்வே பண்ணுங்கள், முடியலையா தூக்கி போட்டு போங்க. ஊரில் போய் நல்லா என்ன ஜாப் பார்க்கணும் பாருங்கள். தூக்கி போட்டு போனால் கடனை யார் கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு உங்களுக்கு வந்து மூலதனமே உங்கள் உடம்பு மட்டும்தான். இங்கே வந்து ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது வெளிநாடுகளை பொறுத்த அளவுக்கு. உங்கள் அப்பா அம்மா அங்கே இருக்காங்க. ஸோ அங்கே போய் நடந்த சுச்சுவேஷன், அப்பா என்னால் மீண்டு வந்துட முடியும், எனக்கு பண்ணுவா வைப்பா அப்படின்னு உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசும்போது அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். அடுத்தவன் பேசுகிறதுக்கு உயிர் கொடுக்காதீங்க.
அதனால் வந்துட்டு இல்லை நான் இங்கேயே போராடுறேன், இங்கேயே நான் வந்து இப்போ எனக்கு கம்மி சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து எதை கோர்ஸ் பண்ணி என்னோடய லைஃப் ஸ்டைலையும் என்னோடய பாதையை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னா இங்கேயும் போராடுங்க. ஸோ அதனால் வந்துட்டு போராடுறதை விட்டுட்டு அவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்கள் மனநோயாயிரும். மனசு ஊனமாயிரும். உடல் ஊனமாக இருந்தாலும் நம்ம வந்து முன்னேறலாம், மனசு ஊனமாயிடுச்சா முன்னேறவே முடியாது. ஸோ அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒர்க் பண்ணுற நண்பர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டு ஊரில் வச்சுட்டு வந்திருப்பீங்க, அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள். இங்கே பணம் ஏன்னா எப்படியாலும் கடன் அடைக்க வந்து காசு பணம் அப்பா அக்கௌண்ட்டுக்கு அம்மா அக்கௌண்ட்டுக்கு அனுப்புவீங்க. அது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி கூகுள் பே ஃபோன்பே வச்சுருந்தா சேஞ்ச் பண்ணி விடுங்க. அந்தாண்ட உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காசு பணம் வந்து டிரான்சாக்ஷன் ஆகும்போது ஒரு 4 ஆண்டு 5 ஆண்டு முடிஞ்சிட்டு ஊருக்கு போகும்போது நீங்கள் அந்த பேங்கில் போய் நாங்கள் வந்து அப்ராடில் ஒர்க் பண்ணிட்டு வந்தோம்னா இங்கே வந்து இப்போ சுயமாக வந்து ஊரில் வந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு வந்து லோன் கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நிறையா இருக்குது. ஏன்னா வெளிநாடுகள் வந்து கன்ஃபார்ம் இல்லாத வேலைக்கு வந்து 4 லட்சம் 5 லட்சம் கட்டிட்டு வரதே அங்கே கன்ஃபார்மான வேலை உங்கள் லைஃபு நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கும் நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் வந்து கொடுத்துட்டு போகலாம். ஸோ அதனால் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு அத்தாரிட்டி கேட்பாங்க, அந்த அத்தாரிட்டி நீங்களே இருந்துக்கலாம். உங்கள் காசு பணத்தை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நீங்கள் ஊரில் போய் லோன் போகிறது ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் சாதாரண சொல்லுங்க, ஒரு புக்கில் படித்து பார்த்துட்டு ஒரு பேங்கில் நம்ம நண்பர் ஒர்க் பண்ணுறாரு, அவர்கிட்ட வந்து கேட்டுட்டு தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவு உங்கள் டிரான்சாக்ஷன் வந்து ஒரு 10 லட்சம் 5 லட்சம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் நல்லா காசு வரவு செலவு இருக்கும்போது உங்களுக்கு வந்து வாண்டடாக வந்து லோன் தருவாங்க. ஸோ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அது, ஏன்னா இந்த உலக பணக்காரங்களை நீங்கள் அம்பானி எடுத்துக்கலாம், வந்து கை காசு போடலாம், இந்த உலக பணக்காரன் அவன் ஆவா கிடையாது. எல்லாம் வந்து இதுமாரி பேங்கில் லோன் வாங்கி இது பண்ணி அவன் ஐடியாக்களை வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. அதேமாரி உங்கள் இன்றைக்கி வந்து உடலால் வந்து உழைச்சிக்கிட்டு இருந்தாலும் நாளைக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் கழிச்சிட்டு ஊரில் போய் நீங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கே ஸ்டே பண்ணணும், அங்கேயே ஊர்லவே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். பேங்குகளை வந்து டிரான்சாக்ஷனை வந்து உங்கள் அக்கௌண்ட் உங்கள் பேரில் உள்ள அக்கௌண்ட்டில் வந்து காசு டிரான்சாக்ஷன் பண்ணி வைங்க. நாளைக்கு வந்து நீங்கள் பேங்கில் போய் ஒரு லோன் கேட்கும்போது இவ்வளோ காசு பணம் நான் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன், நான் இங்கே ஓன் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அப்ராட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு லோன் கேட்கலாம். ஸோ அந்த வாய்ப்பை இழந்துடாதீங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் காசு அனுப்புறீங்க, அது உங்கள் அக்கௌண்ட்டில் அனுப்பிட்டு அந்தாண்டை வந்து மாற்றி எடுத்து இது பண்ண சொல்லுங்கள். ஸோ இதுமாரி நிறைய ஐடியாக்கள் வந்து வாழ்க்கையில் இருக்குது. சும்மா வந்து இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாரி ஒரே வழியில் ஓட நினச்சிட்டு இருக்காதீங்க. ஒரு வழியில் ஓடுனா நீங்கள் காலத்துக்கு வந்து பொதி சுமக்கிற கழுதியாக தான் இருக்கணும். ஒவ்வொருத்தரும் உன்னை கை காட்டி வேலை வாங்கிட்டு தான் இருப்பான், கை கட்டி நீ வேலை பார்த்துட்டு தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து யோசிங்க. இன்றைக்கி ஊரில் இருக்கும்போது அப்பா அம்மா நிழலில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்காது. இங்கே வெளிநாடுகளுக்கு வந்த பிறகு உங்களுக்கு நிறைய யோசிக்க டைம் இருக்குது. வேலை பார்க்கும்போது சிந்தனைகள் நிறையா இருக்கும். ஒரு கஷ்ட காலத்தில் உட்காந்து யோசிக்கிறவனோட யோசனை வந்து பார்த்திங்கன்னா பலமான யோசனை, அவனை வந்து வாழ்க்கையில் வந்து அடுத்த லெவலுக்கு லிஃப்ட் பண்ணிட்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் வந்து நல்லதே யோசித்து நல்லதே வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த எவன் ரூமர் பேசுகிறான், எவன் அது அவன் அப்படி பேசுகிறானா இவன் இப்படி பேசுகிறான்னு சொல்லியிருக்காங்க. நீ இங்கே வந்து சாவர வரைக்கும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் ஒரு கூட்டம். அவன் விமர்சனம் பண்ணுறது அவனோட வேலை, உன் வேலை என்ன? நீ முன்னேறதுக்கான வேலை. அவன் என்னென்ன விமர்சனம் பண்ணுறான் அதெல்லாம் நீ வந்து நான் அப்படி கிடையாது அப்படி கிடையாதுன்னு அதை உடச்சி கிடச்சிட்டு உன்னோட சக்ஸஸ் மூலம் வந்துட்டு உன்னோட விமர்சனத்தை வந்து தகர்த்தெறி. அதை விட்டுட்டு அவனோட விமர்சனத்துக்கு வாய் வார்த்தையால் நீயும் ரீப்ளே பண்ணிட்டு வச்சுட்டு இருந்தால் அவன் பொழப்பும் கெட்டு போயிடும், உன் பொழப்பும் கெட்டு போயிடும். இது யாரும் முன்னேற முடியாது. இப்போ அவன் பண்ணுறபடி பண்ணிட்டும் நீ முன்னேறபடி முன்னேறு. உனக்கு வந்து காலங்கள் வந்து சரியான ஒரு சக்ஸஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கு, உனக்காக காலம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த சக்ஸஸ் தொடர்றதும் இல்லை நான் அவனை சொல்கிற விமர்சனம் வாங்கிட்டு நீங்கள் வந்து ஊனமாய் உட்கார, மனசு ஊனமாய் உட்காரதும் உங்ககிட்ட தான் இருக்குது. இவ்வளோதான் வாழ்க்கை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அடுத்தவன் பேசுகிறத வந்து கேட்காத, காதை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிக்கிட்டே இரு. வெற்றி உனக்காக காத்துட்ருக்கு. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.